வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம ஆங்கில குடிப்பெயர்கள் பாகம் மூன்றை பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் ஆங்கில குடிப்பெயர் Archer. Archer என்ற குடிப்பெயர் வில்லாளியை குறிக்கின்றது. இங்கிலாந்தின் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் Jofra Archer, இங்கிலாந்தின் கிரிக்கெட் வீரரான Ron Archer, ஆஸ்திரேலியாவின் கால்பந்து வீராங்கனையான Meghan Archer போன்றோர் புகழ்பெற்ற Archer குடிப்பெயரை கொண்டவர் ஆவர். அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில குடிப்பெயர் Miller. Miller என்றால் ஆலை தொழிலாளி என்று பொருள். Miller என்ற குடிப்பெயர் மியூலர், மூயல்லர், மொயல்லர், மேலர், முல்டர் என்று பல்வேறு குடிப்பெயர்களாக திரிந்ததாக கூறப்படுகிறது. அமெரிக்க நடிகையான Ann Miller, பிரபல ஹாலிவுட் நடிகையான Sienna Miller மற்றும் புகழ்பெற்ற தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வீரரான David Miller போன்றோர் புகழ்பெற்ற Miller குடிப்பெயரை கொண்டவர் ஆவர். அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில குடிப்பெயர் Baker. Baker என்றால் அடுமனையாளர் என்று பொருள். அமெரிக்க நடிகைகளான பெட்ஸி Baker, கெரோல் Baker போன்றோர் புகழ்பெற்ற Baker குடிப்பெயரை கொண்டவர் ஆவர். அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில குடிப்பெயர் Thatcher. Thatcher என்ற சொல் வீடு வேயோன் என்ற பொருள்பட உள்ளது. வீட்டின் கூரை வேலைப்பாடுகள் செய்வதில் தேச்சர்கள் வல்லுநர்கள். இந்த Thatcher என்ற சொல் தமிழில் உள்ள தச்சர் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம். தச்சர் மரவேலைகள் செய்வதில் வல்லுனர். மரவேலை செய்யும் பெயர் கூரை வேலை செய்யும் பெயராக மருவியிருக்கலாம். யுனைடெட் கிங்டமின் கடந்த கால பிரபலமான பிரதமர் மார்கரெட் ஹில்டா Thatcher, இவரை பேரனஸ் Thatcher என்றும் அழைப்பர், மற்றும் அமெரிக்க நடிகையான சோஃபி Thatcher போன்றோர் புகழ்பெற்ற Thatcher குடிப்பெயரை கொண்டவர் ஆவர். இன்றைக்கு நாம பார்க்க போற கடைசி ஆங்கில குடிப்பெயர் பட்லர். பட்லர் என்ற சொல்ல தமிழ்ல பரிசாரகர் என்று கூறலாம். பெரும்பாலும் உணவகங்களில் உள்ள முதன்மை பணியாளரை பட்லர் என்று அழைப்பர். அமெரிக்க நடிகரான ராஸ் பட்லர், அமெரிக்க நடிகரான டான் பட்லர், அமெரிக்க கால்பந்து வீரரான ஜாக் பட்லர் போன்றோர் பிரபலமான பட்லர் குடிப்பெயரை கொண்டவர் ஆவர். இன்றைய பதிவில் சில ஆங்கில குடிப்பெயர்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.